அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது அரஃபாவுடைய தினத்தில் நம்ம எந்த துஆவை அதிகமாக ஓதுனா நமக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த துஆவை தான் பார்க்க போகிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்க தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. திரும்ப சொல்கிறேன் பாருங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்க தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு, அவன் தனித்தவன். லா ஷரீக லஹு, அவனுக்கு இணை யாரும் இல்லை. லா ஷரீக லஹு, அவனுக்கு இணை யாரும் இல்லை. லஹுல் முல்கு, ஆட்சி அதிகாரம் அவனுக்கே உரியது. லஹுல் முல்கு, ஆட்சி அதிகாரம் அவனுக்கே உரியது. வலஹுல் ஹம்து, புகழ் அனைத்தும் அவனுக்கே உரியது. வலஹுல் ஹம்து, புகழ் அனைத்தும் அவனுக்கே உரியது. வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் எல்லாவற்றின் மீதும் பேராற்றல் உள்ளவன். இந்த துஆவை அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் திர்மிதி என்ற நூலில் பதிவாயிருக்கு. இதோட அரபியை முழுமையாக பார்ப்போம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். பாருங்க, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் யாருமே இல்லை. ஆட்சி அவனுக்குரியதே, புகழும் அனு அவனுக்குரியதே. அவன் அனைத்து பொருட்களின் மீதும் பேராற்றலுடையவன். இன்ஷா அல்லாஹ் நான் பொறுமையாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதே போலயே நீங்கள் அதிகமான முறையில் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அதிகமான நன்மைகளை அல்லாஹு தாலா நமக்கு தரக்கூடியவனாகவும் இருக்கிறான். அல்லாஹு தாலா இந்த துஆ இந்த இந்த நாட்களில் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாகவும் இருக்கிறான். அதனால் அதிகமாக நம்ம துஆ செய்வோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நம்முடைய ஹலாலான ஹாஜத்துக்கள், ஹலாலான துஆக்கள் அனைத்தையுமே ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.